நிறைய பேர் ஜோதிடம் படிங்கன்னு சொன்னால் ஜோசியர் அவர் சொல்கிறோன்னு நினச்சிக்கிறாங்க. அங்கே தான் இங்கே கோளாறு இருக்கிறதா பார்க்குறேன். இன்றைக்கி முதல்ல ஒரு டிஃப்ரெண்ட் வேர்ல்டில் இருக்கும். நீங்கள் ப்ளம்பிங் தெரிஞ்சிருக்கணும், எலக்ட்ரிக்கல் தெரிஞ்சிருக்கணும். வாழ்க்கைக்கே சொல்கிறேன், ப்ராக்டிக்கல் லைஃப்க்கே சொல்கிறேன். எல்லாத்துக்கும் போய் மெக்கானிக்கையும் இதையும் எதிர்பார்க்குற ஒரு வா வாழ்க்கை இனிமேல் வாழ முடியாது. ஏன்னா அதெல்லாம் காஸ்ட்லியாக போயிடுச்சு. இதெல்லாம் எவ்வளோ தெரிஞ்சிருக்கிறது முக்கியம்னு நினைக்கிறோமோ அதை விட முக்கியமான ஒரு விஷயம் வாழ்க்கை. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணலன்னா மற்றவங்க எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் வாழ்க்கையை அவங்க டியூன் பண்ணிவிடுவாங்க. இப்போ என் வாழ்க்கை பயணத்தை நான் நிர்ணயிக்கும் போது மட்டும்தான் அது கரெக்டாக இருக்குது. அப்போ முதல்ல என் வாழ்க்கை என்னன்னு தெரியணும். எனக்கு என்ன அமைப்பு இருக்குது, எனக்கு என்ன சான்சஸ் இருக்குது, சாய்ஸஸ் என்ன இருக்குது. வாழ்க்கையே எப்போவுமே சாய்ஸஸ் தான். எந்தெந்த இடத்துல நான் லெஃப்ட்டு திரும்பணுமா ரைட்டு திரும்பணுமா, இப்போ லெஃப்ட்டு திரும்பணுமா ரைட்டு திரும்பணுமான்னு ஒரு கேள்வி வருது. லெஃப்ட்டு போனால் என்ன ஆகும், ரைட்டில் என்ன போனால் என்ன ஆகும்? அதாவது குட் அண்ட் பேடுக்குள்ள சாய்ஸ் இருக்கிறதுன்றது வேறு, அது எல்லாருக்குமே ஒரு பொது அறிவு இருக்குது, எடுத்துட முடியும். ஆனால் ரெண்டு குட் சாய்ஸஸ் இருந்ததுன்னா அதை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் ஜோசியம் வந்து உங்களுக்கு ஒரு தெள்ள தெளிவாக உங்களுக்கு அதுக்கு ரெண்டுத்துக்குமே அதனுடைய பாதை எப்படி இருக்கும், டெஸ்டினேஷன் ஒன்றா கூட இருக்கும், ஆனால் ப்ராசஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மை உங்களுக்கு ஜோதிடம் படித்தா மட்டுமே புரியும்.